நாளைக்கு வந்து முதல்வரே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு மறுதேர்வு வைங்கன்னு சொன்னால் நீங்கள் வச்சுதான். கொரோனாவில் தான் ரெண்டு வருஷம் போச்சு, இன்னும் ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணணுமா? உண்மையை சொல்லணும் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய தேர்வர்களில் பெரும்பான்மையான மாணவர்கள், பெரும்பான்மையான மாணவிகள் எழுபது எழுபத்தைந்து சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ப்ரிப்பரேஷன் எங்கே ஸ்டார்ட் ஆச்சு? ரெண்டாயிரத்தி பதினேழில் ஸ்டார்ட் ஆச்சு. இன்னும் ஒரு வருஷம் போச்சுன்னா ஒன் டீகேடு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு nearly ten years, one decade, ஒரு பத்து ஒரு டீகேடு, ஒரு பத்தாண்டு காலத்தை உங்களுக்காக உங்களை நம்பி அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவர்களுக்காகவாது நீங்கள் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணலாம். அறவழியாக அரசியல் தலைவர்களை பார்த்து அது மூலமாக நம்முடைய கோரிக்கைகளை சொல்கிறதுக்கு, முதலமைச்சரை பார்க்குறதுக்கு, சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்களான்னு தெரியாது. பட் கேட்டிருக்கிறோம், கவன ஈர்ப்பு கூட்டத்துக்கு கேட்டிருக்கிறோம். சட்டபூர்வமாக வழக்கும் தொடுக்கப்படும். அனைவருக்கும் வணக்கம். Atleast காலி பணியிடங்களையாவது அதிகரியுங்கள் TNPSC. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம். ஏன்னா இந்த தேர்வு வந்து ஆரம்பத்திலிருந்து ஆதி முதல் அந்த முறை எதுவுமே சரியாக நடக்கலைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அங்கே வந்து ஒரு பெர்மிஷன் வாங்கி ஒரு கவன ஈர்ப்பு கூட்டம், அப்புறம் அறவழி, அப்புறம் ஒரு வழக்கு, இந்த மாதிரி நாங்கள் வந்து மாணவர்களுக்காக நாங்கள் வந்து எங்கள் சைடு நிறைய விஷயங்களை நாங்கள் முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிறோம், பண்ணுறோம். உங்கள் சைடு இருந்து இது வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த விதமான ஒரு அறிவிப்போ, அட்லீஸ்ட் ஒரு ஒரு கர்டசிக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சின்ன விஷயம் மாணவர் சந்தோஷப்படுற மாதிரி எதுவுமே வந்து பண்ணலை. ஓகே, அது உங்களுடைய நிலைப்பாடாக இருக்கலாம், அதில் வந்து நாங்கள் வந்து தலையிட விரும்பவில்லை. பட் தேர்வர்களின் நலன் கருதி கடந்த பத்து வருடங்களில் குரூப் ஃபோர் வேகன்சி மட்டும் ஒரு எழுபதாயிரம் வேகன்சி ஃபில் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் ஒரு அஞ்சு வருஷம் ஒரு முப்பத்தஞ்சாயிரம், அடுத்த ஒரு அஞ்சு வருஷம் ஒரு முப்பத்தஞ்சாயிரம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு இருபதாயிரம் ஃபில் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு பதினஞ்சு டு இருபது கூட பண்ணியிருப்பீங்க, அவ்வளோதான். ஒரு இருபதாயிரம் நீங்கள் ஃபில் பண்ணீங்க அப்படின்னா அதிமுக ஆட்சி போல் திமுகவிலும் குரூப் ஃபோர் பணியிடங்கள் மட்டும் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் வேகன்சி ஃபில் பண்ணியிருக்கு. வேகன்சி இருக்குது, காலி பணியிடம் நிறைய இருக்குது, அவ்வளோ ரிட்டையர்மெண்ட்ஸ். எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இந்த குரூப் ஃபோரை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஆனுவல் பேனர் சொல்லி டிசம்பர் மாதம் ஏதோ அனௌன்ஸ் பண்ணுறாங்க. எக்ஸாமினேஷன் எப்போ இருக்கும்? அடுத்த மேக்கு அப்புறம் தான் இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே. சப்போஸ் இன்கேஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேலே புதுசாக வேறு ஒரு கவர்மெண்ட் வராங்க, இல்லைன்னா இவங்களே இருக்கிறாங்க, என் எந்த விஷயமாக இருந்தாலும் ஆட்சி அமைந்த உடனேயே எக்ஸாம்லாம் க கண்டக்ட் பண்ணுவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆஃபீஸர் சஃபில் அது இதுன்னு சொல்லி ஒரு நாலஞ்சு மாதம் டைம் எடுத்துக்கிடுவாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அக்டோபரில் தான் அடுத்த குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் அந்த மாதிரி ஒரு இது வாய்ப்பு இருக்குது. அது ரிசல்ட் எப்போ ஆகும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல். ஸோ இன்னும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச் ஏப்ரல் வரைக்கும் அடுத்த குரூப் ஃபோருக்கு அப்பாயின்மெண்ட் ஆகிறதுக்கு நம்ம வெயிட் பண்ணணும். அப்போ என்ன ஆகுது? ஒன்றரை வருஷத்துக்கு மேலாகுது.
நிறைய பேருக்கு ஏஜ் பார் ஆயிரும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் பார் ஆயிரும். முழுக்க முழுக்க லக் இருந்தால் தான் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில ஸ்டூடெண்ட்ஸை கொண்டு வந்து விட்டுட்டு வெறும் ரெண்டாயிரத்தி அறநூறு ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டை வச்சுக்கிட்டு, அதனால் வந்து நம்ம வந்து ரீ எக்ஸாம் கேட்குறோம், ஓகே, அது எங்களுக்கு வந்து ரைட்ஸ் இருக்குது, லீகலாக ஒரு கவன ஈர்ப்பு மூலமாக முதலமைச்சரை சந்தித்து மனு கொடுக்கறதுக்கு என்னென்ன வழிகள் உண்டோ எல்லாமே நாங்கள் பண்ணுறோம். பட் எல்லாத்துலேயும் வந்து நாங்கள் முடியாது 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 அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொன்னால் கூட மீண்டும் மீண்டும் உங்கள் கதவை தான் மாணவர்கள் தட்டுவார்கள். இந்த இருக்குல்ல TNPSC கேட், இதை தான் வந்து மாணவர்கள் தட்டுவார்கள், தேர்வுகள் தட்டுவார்கள், மாணவ மாணவிகள் தட்டுவார்கள். நடுவில் ஒரு ஒரு வருடம் தேர்தல் வருகிற காரணத்தால் டிலே ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதற்காக ஒரு எலெக்ஷன் போனஸ் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு பத்தாயிரம் வேக்கன்சியோ பதினஞ்சாயிரம் வேக்கன்சியோ இருபதாயிரம் வேக்கன்சியோ இன்க்ரீஸ் பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக மாணவர்களுக்கு தேர்வர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அது இருக்கும். இன்றைய சூழ்நிலையில் TNPSC மேலே நிறைய வந்து பார்த்திங்கன்னா மாணவ மாணவிகளுக்கு ஒரு வெறுப்பு வந்துருச்சு. அதற்கு காரணம் முழுவதுமாக தப்பும் தவறுமாக நடத்தப்பட்ட தேர்வு தான். நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தெட்டு போடக்கூடிய, நூற்றுக்கு நூறு போடக்கூடிய இடங்கள்ல எழுபதை தாண்ட முடியல. ஒட்டுமொத்தமாக தேர்வு எழுதிய அனைவருடைய கவனமும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா TNPSC விட்டு ஒதுங்கிருச்சு. ஒட்டுமொத்தமாக TNPSC வந்து பார்த்திங்க அப்படின்னா அனைவருடைய வெறுப்பையும் சம்பாதிச்சிச்சுன்னு தான் நம்ம சொல்லணும். ஒன்றும் இல்லை, உங்களுக்கு வந்து காலி பணியிடங்களை கணக்கிட்டு எவ்ரி மந்த் ரிட்டையர்ட் ஆகிட்டு இருக்கிறாங்க. கொரோனா காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வயசு ஏஜ் இன்க்ரீஸ் பண்ணாங்க ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு. இப்போ நிறைய வேகன்சி இருக்குது. ஐந்தரை லட்சம் காலி பணியிடங்கள் நாங்கள் ஃபில் பண்ணுவோம்னு சொல்லி நம்முடைய முதல்வர் அவர்கள் எலெக்ஷன் தேர்தல் வாக்குறுதியில் சொன்னார். இது வரைக்கும் ஐம்பதாயிரம் கூட வந்து தான் தெரியலை. ஒட்டு மொத்தமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸில் group four, group two, group one, A E, அதாவது இன்ஜினியரிங் சர்வீஸ் நிறையா வந்துச்சு, அது நம்ம குறை சொல்ல முடியாது. பட் ஒட்டுமொத்தமாக ஐம்பதாயிரம் கூட ஃபில் பண்ணியிருக்காங்களா நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா போன வருஷம் வரைக்கும் ஒரு இருபத்தி ஏழு ஒரு முப்பத்தொன்று தான் ஃபில் பண்ணியிருந்தாங்க. இந்த வருஷம் நீங்கள் ஒரு பத்தாயிரம் கூட வச்சுக்கோங்க, ஒட்டுமொத்தமாக ஐம்பதாயிரம் கூட இன்னும் ஃபில் பண்ணலை. அஞ்சரை லட்சம் எங்கே இருக்குது, ஐம்பதாயிரம் எங்கே இருக்குது? சரி, அஞ்சரை லட்சம் தான் இல்லை, அட்லீஸ்ட் ஒரு ஒரு லட்சமாவது, ஒரு லட்சம் நீங்கள் ஃபில் பண்ணலாம். இன்னும் ஒரு ஐம்பதாயிரம் வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் போடலாம். அதில் குரூப் ஃபோரே ஒரு இருபத்தஞ்சாயிரம், குரூப் டூ ஒரு பத்தாயிரம். நடந்தது அனைத்தும் நடந்தது, எதுவும் நடக்காமல் இல்லை. ஆறாயிரம் வேகன்சி, ஏழாயிரம் வேகன்சி குரூப் டூ எப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணில். அப்புறம் ஆறாயிரம் வேகன்சி, ஐயாயிரத்துக்கு கீழே குறைஞ்சது கிடையாது குரூப் டூலாம். பத்தாயிரம் நியர்லி டுவெல் தௌசண்ட் வரைக்கும் குரூப் ஃபோர் நடந்திருக்கு. ஸோ இப்போ வந்து ஒரு தவறு நடந்து விட்டது.
நீங்கள் மட்டும் ஒரு இருபதாயிரம் வேக்கன்சி நீங்கள் அதிகமாக்கிட்டீங்க அப்படின்னா மாணவர்கள் அனைவரும் கோவில் கட்டி கும்பிடுவாங்க. உண்மையை சொல்லணும்னா அதுதான், TNPSC தலைவருக்கு கோயில் கட்டி கும்பிடுவாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கவர்மெண்ட்டை பெர்மிஷன் வாங்கி பண்ணலாம். வேக்கன்சி இருக்குது, வேக்கன்சி நாங்கள் ஃபில் பண்ணுவோம்னு சொல்லி முதல்வர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதனால் வந்து Atleast நீங்கள் காலி பணியிடங்களையாவது அதிகரியுங்கள் TNPSC. ஏன்னா இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சுலாம் எலெக்ஷன் வர்றதுனால ஒரு வருஷம் கழிச்சு தான் எக்ஸாம் இருக்கும். மாணவருக்கு நிறைய பேருக்கு ஏஜ் பாராயிரம். அதாவது நீங்கள் வந்து குரூப் ஃபோர் எழுதுகிற எல்லாருமே வந்து டென்த்துக்கு மேலே படிச்சிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. டென்த் வரைக்கும் படித்தவங்க இருப்பாங்க, டிகிரி வரைக்கும் படிச்ச டிகிரி வச்சு டென்த்துக்கு மேலே படிச்சிருந்தா தான் ஏஜ் லிமிட் கிடையாது. டென்த் வரைக்கும் படிச்சிருந்த நிறைய பேருக்கு ஏஜ் லிமிட் உண்டு. அதனால் இதை விட பெரிய கொடுமை என்னென்னா, நாங்கள் இபிலேருந்து இங்கே கொண்டு வந்து சேர்ப்போம், டிரான்ஸ்போர்ட்லேருந்து இங்கே கொண்டு வந்து சேர்ப்போம். இது எதுவுமே குரூப் ஃபோரில் இங்கே TNPSC சேர்க்காம இருந்த காலத்திலேயே வந்து ஒரு ரெக்ரூட்மெண்ட்டுக்கு பன்னெண்டாயிரம் எட்டாயிரம் பத்தாயிரம் வேகன்சிலாம் ஃபில் பண்ணாங்க. பட் இப்போ சேர்த்ததுக்கு அப்புறமும் வந்து நம்ம வந்து வெறும் ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தொன்று அப்படிங்கிறது வந்து ஜஸ்ட் ஒன் டே ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் காலியாக போயிடும். நூற்றி அறுபது கொஸ்டின் ஒருத்தர் போட்டிருக்காரு, இன்னொருத்தர் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது போட்டிருக்காரு, நூற்றி ஐம்பத்தெட்டு, அந்த ரெண்டு கொஸ்டினுக்குள்ளே ரெண்டாயிரத்தி அறுநூறு வேகன்சி ஃபில் ஆயிரும். அப்போ இதே நம்பி இருக்கக்கூடிய தேர்வர்களின் வாழ்க்கை என்ன ஆகுறது? இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணணுமா? கொரோனாவில் தான் ரெண்டு வருஷம் போச்சு, இன்னும் ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணணுமா? உண்மையை சொல்லணும் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய தேர்வர்களில் பெரும்பான்மையான மாணவர்கள், பெரும்பான்மையான மாணவிகள் எழுபது எழுபத்தைந்து சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ப்ரிப்பரேஷன் எங்கே ஸ்டார்ட் ஆச்சு? ரெண்டாயிரத்தி பதினேழில் ஸ்டார்ட் ஆச்சு. இன்னும் ஒரு வருஷம் போச்சுன்னா ஒன் டீகேடு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு nearly ten years, one decade, ஒரு பத்து ஒரு டீகேடு, ஒரு பத்தாண்டு காலத்தை உங்களுக்காக உங்களை நம்பி அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவர்களுக்காகவாது நீங்கள் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணலாம். எவ்வளோ வேகன்சி வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது வெறும் ரெண்டாயிரத்தி அறநூறு இந்த சூழ்நிலையில் கொஸ்டின் வேறு கஷ்டமாக கேட்டு தப்பு தப்பாக கேட்டு, கஷ்டமாக கேளுங்க, எவ்வளோ வேணாலும் கஷ்டமாக கேளுங்க, எங்கள் பசங்க எழுதுவாங்க. கஷ்டமாக கேட்குறத விட தப்பு தப்பாக கேட்டு ஆன்சர் கீ தப்பு தப்பாக கொடுத்து அவுட் ஆஃப் சிலபஸ் கேட்டு அது இதுன்னு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்கி ரெண்டாயிரத்தி இரநூறுல வந்து ஒரு நூற்றுக்கணக்கான ரிசர்வேஷன் வேறு நீங்கள் இதுக்குள்ளே வச்சுருக்கிறீங்க. அன்றைக்கி பார்த்து ஒரு நூற்றி இருபதுக்கு மேலே ரிசர்வேஷன் டைப் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அதற்காகவாவது காலி பணியிடங்களை நீங்கள் அதிகரிக்க வேண்டும் என்று உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அறவழியாக அரசியல் தலைவர்களை பார்த்து அது மூலமாக நம்முடைய கோரிக்கைகளை சொல்கிறதுக்கு, முதலமைச்சரை பார்க்குறதுக்கு, சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்களான்னு தெரியாது. பட் கேட்டிருக்கிறோம், கவன ஈர்ப்பு கூட்டத்துக்கு கேட்டிருக்கிறோம். சட்டபூர்வமாக வழக்கும் தொடுக்கப்படும். அவ்வளவு முகாந்திரம் இருக்குது இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷனை பொறுத்தளவு. ப்ரைவேட் பஸ்ஸில் ஆரம்பித்து ஆன்சர் சீட்டு சீல் உடைச்சதுலேருந்து அதெல்லாம் விட்டுருங்க.
கொஸ்டின் பேப்பர் நிறைய தப்பு. சட்டப்பூர்வமாகவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு மறுதேர்வுக்கு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக முன்னிறுத்தி எல்லாமே கேட்குறோம். அது சம்மந்தமான தகவல்கள் அனைத்துமே வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பதிவு பண்ணுவோம். ஸோ இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறோம், Atleast காலி பணியிடங்களையாவது அதிகரியுங்கள் TNPSC. மறுதேர்வு அப்படிங்கிறது உங்களால் முடியாது, நான் மறுதேர்வு வைக்கவே மாட்டேன் நீங்கள் முடிவு பண்ணால் கூட அது வந்து நீதிமன்றமும் அரசாங்கமும் அதில் தலையிடும். நாளைக்கு வந்து முதல்வரே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு மறுதேர்வு வைங்கன்னு சொன்னால் நீங்கள் வச்சுதான் ஆகணும். நீதிமன்றம் இவ்வளோ கொஸ்டின் தப்பாக கேட்டிருக்கீங்க, இவ்வளோ ஆன்சர் தப்பாக இருக்குது, டென் பர்சன்டேஜுக்கு மேலே தப்பு வந்தாலே நீங்கள் வந்து கேட்கலாமே நீதிமன்றம் சொன்னால் கூட மறுதேர்வு வைக்கலாம். நீங்கள் வந்து அதுக்கு முன் வரவில்லை அப்படிங்கும் பொழுது அதை வந்து சட்டப்பூர்வமாகவோ அரசாங்கம் மூலமாகவோ செயல்படுத்துவதற்கு உண்டான முயற்சிகளை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணுவோம் மாணவர்களுக்காக. உங்களுடைய தரப்பில் நீங்கள் வந்து காலி பணியிடங்களையாவது அதிகரி அதிகரிப்பு செய்யுங்கள் என்று தேர்வுகள் சார்பாக உங்களை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.